அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to பல்லடம் மெயின் ரோட்டில் பொன்னேரி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் வரும். அந்த மாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரத்தில் தான் இந்த தோப்பு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓடை வந்திருக்கு. ஓடையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வந்து உள்ள வைக்கலாம். தடமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலமான தடம். நம்மளுக்கு ஃபென்சிங் பார்க்குறப்போ நம்மளுக்கு ரெண்டு பக்கம் வந்து ஃபென்சிங் கிடச்சிருங்க. நம்ம ரெண்டு பக்கம் வந்துட்டு ஃபென்சிங் போட்டால் போதும். இந்த நாலு ஏக்கரமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அருமையான தென்னந்தோப்பு. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வயசு தான் இருக்கும். அந்த மாதிரி சின்ன வயசு மரமுள்ள தோப்பு தான் நம்ம சேனலுக்கு வந்து இப்போ வந்து கிடச்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த நாலு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு, அது போக அடிஷ்னலாக ரெண்டு போரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு கூட்டு கிணத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் சர்வீஸ் அப்படிங்கிற அமைப்பில் வந்து கிடச்சிருங்க. நம்ம லேண்டுக்குள்ளே இருக்கிற கிணறே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிணறு. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து எந்த காலத்துக்குமே வந்து மூயாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு தென்னை மரங்கள். உடுமலை ஏரியாவில் வந்து நம்ம ஒரு மூணு டு நாலு ஏக்கரை வந்து வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா, நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிச்சிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய காய்ங்க. தண்ணி வசதி பொறுத்த வரைக்கும் இல்லை பக்கத்துலேயே ஓடை இருக்கிறனால வருஷம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தண்ணி இருக்கும். இப்போ நான் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா கிணறு. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி என்றைக்குமே இதே ஸ்டேஜில் தான் இருக்கும். என்றைக்குமே வந்து தண்ணி வந்து குறையாதுங்க. பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் எப்போவுமே வந்து தண்ணி இருக்கும். போர் ஓட்டுறதுக்கெல்லாம் இங்கே வந்து வேலையே இல்லைங்க. ஏன்னா அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா இது. இந்த லேண்டுக்கு லேண்டோன்னு சொல்லும் முறைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து அறுபது லட்சம் ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு இந்த பூமி ப காமிக்கிறேன். நல்ல இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வாட்டர் சோர்ஸோட ஒரு மூணு டு நாலு ஏக்கரை கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நீங்கள் நேரில் வந்து ஃபீல்டை பாருங்கள்.